Festive delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks.
இவர் வந்து my dear uncle CM சார்னு இவர் கிண்டல் பண்ணி நயாண்டி பண்றாரு. ஆனால் ராகுல் காந்தி அங்கேருந்து ஃபோனை பண்ணி பேசுறாரு. அப்போ இது வந்து ஏதோ ஒரு விஷயம் சரியில்லை.
Stalin uncle, what uncle, is very wrong uncle.
போன பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ஓட்டை நீங்கள் அப்படியே சேர்த்துட்டு அதை பூத்து வாரியாக சட்டமன்றத்துக்கு நீங்கள் மாற்றினீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி 88 சீட்டு பிடிக்குது தமிழகம்.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
OPS சொன்னதை நம்ம பொருத்தி பார்க்கணுமா? எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து பிரிஞ்சு செதறி கிடக்குறாங்க, அதனால திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு.
அவங்களோட நோக்கம் வந்து தேர்தல் 2026 யாருன்னா வந்து யார் ஜெயிப்பான்னு தான் கேட்பாங்க பொதுவா. இவங்க வீட்டில் போய் கேட்டா அதிமுக தோக்கணும் அப்படிதான் அவங்க மனசுல அவங்க வந்து பதிவு பண்ணி அப்படிதான் அவங்க வேலை செய்யறாங்க. காங்கிரஸ் கட்சியும் பண்ணையார் கட்சி தான். விஜய் எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி தான் இருப்பாங்க அவங்களும். பீகார் தேர்தலை யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்லாம் தெரிஞ்சுட்டு வராத மாமுனிகள் வந்தார் போல பாஜகல இருந்து நிர்வாகிகள்லாம் இங்கே வருவாங்க. அப்போ சிபிஐ என்கொயரி இந்த மாதிரி விஷயங்கள், அமலாக்கத்துறை, அதுதான் டிசம்பர் தான் ரொம்ப சுவாரஸ்யமான மாதம்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார், நலமா இருக்கீங்களா?
நேயர்களுக்கு வணக்கம். நலமா இருக்கு.
இன்னும் 5 மாதங்கள் தான் இருக்கிறது 2026 தமிழ்நாடு சட்டப்பேரவை தேர்தல். அடுத்து களம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்ப கூட்டணி அப்படிங்கிறதுலேருந்தே நம்ம ஆரம்பிப்போம். அதில் முதல்ல நம்ம பேச வேண்டியது திமுக காங்கிரஸ். இப்ப காங்கிரஸ் உடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு?
கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே ஏதோ வந்து லைட்டாக கொஞ்சம் மன உளைச்சல் இருக்குன்றது புரிஞ்சுக்கலாம். திமுக வந்து காங்கிரஸ்க்கு வந்து தமிழகத்தில் அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி சீட்டு கொடுத்துக்கிட்டு வராங்க. ஆனால் காங்கிரஸோட சக்தி என்பது தமிழகத்தில் குறைஞ்சிக்கிட்டே வருது. உதாரணத்துக்கு ஒரு காலத்தில் வந்து 89 சட்டமன்ற சீட்டை வைத்துக்கொண்டு திமுக வந்து ஆட்சி அமைத்த போது காங்கிரஸ் வந்து ஒரு எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு கூட்டணி போனாங்க. அவங்க தனியாக 89 சீட்டை வச்சு ஆட்சியே பண்ணாங்க. காங்கிரஸ் வந்து எந்த பிரச்சனையும் பண்ணல. அப்படி இருந்த காங்கிரஸ் வந்து இன்னைக்கு திமுக வந்து உங்களுக்கு 15 சீட்டு தான், இல்லை 20 சீட்டு தான், இல்லை போன வாட்டி கொடுத்த சீட்டு தான் இந்த வாட்டி அப்படின்னு சொன்னால் அதை தாண்டி காங்கிரஸ் எல்லாம் போக முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை அவர்களோ உடனே போயிட்டு இல்லை இல்லை கூட்டணி விட்டு வெளியில் போகிறோம் அப்படின்லாம் பண்ண முடியாது. இது ஒரு புறம். ஆனால் இதற்கு பின்னாடி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ காங்கிரஸில் விஜய் அவர்களோட வருகைக்கு பிறகு குறிப்பாக தமிழகத்தில் செல்வ பெருந்தகை அவர்கள் அந்த முக்கிய பொறுப்பில் இல்லாதவங்க வெளியில் இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, குறிப்பாக கேசி வேணுகோபால் கேரளாவில் இருக்கக்கூடியவர், அவர் முக்கிய பொறுப்பில் இருக்கார். அவங்களுக்குலாம் என்னென்னா விஜய் வந்தால் கேரளா அரசியலுக்குமே அது நமக்கு நல்லா இருக்கும், விஜய் போன்ற ஒரு கட்சி நம்ம கூட இணைஞ்சதுன்னா அவர் வந்து ஒரு பெரிய பிரபலம், நம்ம வந்து பாராளுமன்ற தேர்தலுக்கு கூட அவரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு அவங்க ஒன்று நினைக்கிறாங்க. அவங்களுக்கு இங்கே வந்து பார்த்தா தான் தெரியும் விஜய் வந்து கரூருக்கே போக மாட்டார், பிரச்சாரத்துக்கு எந்த அளவுக்கு போவார் வருவாருன்னு அவங்களுக்கு அந்த அளவுக்கு தெரியாது. பட் வெளியில இருந்து பார்க்கும்போது விஜய் விஜய் விஜய்னும் போது அதை வைத்து நம்ம வந்து நமக்கு ஒரு ஆதாயம் கிடைக்கும்.
இல்ல, அந்த கணக்கே முதல் சரியா? கேரளால 5% இருக்குமா? அவங்களுடைய கணக்கு, காங்கிரசுடைய கணக்கு 5% விஜய்க்கு செல்வாக்கு இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க.
இல்லை
ஆனா அவங்க கேரளா மாதிரியான ஒரு மாநிலத்துல விஜய்க்கு நடிகர்களுக்கு வந்து இவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுப்பாங்களா?
கண்டிப்பாங்க இதெல்லாம் வந்து நியாயமான கேள்விகள். நம்ம களத்தில் என்ன இருக்கும் அப்படி புரியலன்றது. விஜய் வந்து completely untested and not proved. ஆனால் அவங்க அந்த மாதிரி நினைக்கிறார். வேணுகோபால் அவர்களோட அந்த நினைவு அந்த மாதிரி இருக்குது. அது மாதிரி இருக்கிறவங்க ஒரு சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராகுல் காந்திக்குமே இன்னொன்று விஜய் அவர்களை பிடிக்குது, அதனால தான் ஃபோனில் பேசுகிறாரு கொள்றாரு. அந்த செய்தியெலாம் வந்து யாருமே இதுவரையிலும் மறுக்கலை. கேட்டார், ஆமாம் பேசினாங்கன்றாங்க. அப்போது இங்கே வந்து இவர் வந்து my dear uncle CM சார்னு இவர் கிண்டல் பண்ணி நயாண்டி பண்ணுறாரு. ஆனால் ராகுல் காந்தி அங்கேருந்து ஃபோனை பண்ணி பேசுகிறார். அப்போ இது வந்து ஏதோ ஒரு விஷயம் சரியில்லை. ஆனால் இன்னைக்கு கெட்ட நேரம் என்னென்னா, திமுகவால் இதை கோவப்படுத்திக்கிட்டோம், இதை வேற யாருன்னா பண்ணியிருந்தா என்ன பண்ணிருவாங்க, கட்சியில் கட்டம் கட்டி நீக்கியிருப்பாங்க சொந்த கட்சிக்காரர்கள், இந்த மாதிரி ஒரு சந்தேகம் வருமானு. ஆனால் இது கூட்டணிக்கு வெளியில் இருக்கிற கட்சி, அதாவது காங்கிரஸ் கட்சி அப்படின்றதுனால அவங்களால பெரிய நடவடிக்கை எடுக்க முடியல. சரி, இப்போ இதில் காங்கிரஸ் வந்து சரி கோச்சிக்கின்னு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிட்டாலும் அவங்களுக்கும் வழி கிடையாது. ஆனால் அவங்களுக்குள்ளுக்குள்ள ஒரு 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 உரசல் இருக்குது. ஒருவேளை இன்னொன்று ஒரு சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, காங்கிரஸும் தவெகவும் கூட்டணி போனால் அது வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர் நினைக்கிறாங்க.
சரி, இங்கே கேக்குறேன், திமுக கூட்டணியை விட்டு காங்கிரஸ் போயிருச்சுன்னா திமுகவுக்கு லாபமா நட்டமா?
திமுகவுக்கு நஷ்டம்.
நஷ்டம். எந்த வகையில நஷ்டம்?
திமுகவுக்கு எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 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 5லேருந்து 8% வாக்குகள் வந்து குறையும். திமுகவுக்கும் அண்ணா திமுகவுக்கும் நீங்கள் கட்சி டு கட்சி எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலும் 6லேருந்து 7% வித்தியாசம். அந்த 6லேருந்து 7% திமுக பலமாக இருக்குது. அதே நீங்கள் சட்டமன்ற தேர்தல் எடுத்தீங்கன்னா வித்தியாசம் வந்து 3லேருந்து 4.5% தான். இந்த 4.5% நீங்கள் எடுத்துக்கிட்டாங்க கூட 2.5% ஒரு கட்சி எடுத்துது. இப்போ போன வாட்டியே வித்தியாசம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அப்போ அதில் 2.5% கூட திமுகவை விட அதிமுக எடுக்குது அப்படின்னா, இல்லை அதிமுக வாங்கின ஓட்டுலேருந்தே 2.5% கூடுது அப்படின்னா திமுக வீட்டுக்கு போயிடும், ஆட்சிக்கு வந்துடும். பாஜக ஓட்டை சேர்த்துமே போன பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ஓட்டை நீங்கள் அப்படியே சேர்த்துட்டு அதை பூத்து வாரியா சட்டமன்றத்துக்கு நீங்கள் மாத்தினீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி 88 சீட்டு பிடிக்குது தமிழகத்தில். இது வந்து கணக்கு, இது வந்து இல்லாத ஒன்று இல்லை, இது கணக்கு. பூத்து வாரியா ரெக்கார்டான ஓட்டை வைத்து நம்ம அனாலிசிஸ் பண்ணி இப்போ பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போ 88 சீட்டு பாராளுமன்ற சீட்டு, அதுவும் இப்போ நடக்குதுன்னா இப்போ நடக்க போகிறது பாராளுமன்ற சீட்டு தேர்தல் கிடையாது, பிரதமர் மோடின்ற ஒரு கேரக்டர் கிடையாது. அதனால அதிமுக அது பின்னடைவு இல்லை. அவங்க வந்து பிரதமர் வேட்பாளருக்கோ இல்லை மத்திய தேர்தலுக்கோ பத்தி பேச போறதில்ல. சட்டமன்றத்துல என்ன பிரச்சனை, தொகுதி வாரியா என்ன பிரச்சனை அப்படின்னு பேசும்போது அதிமுகவுக்கு அது இன்னும் கொஞ்சம் ப்ளஸ்ல வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில திமுக வந்து கூட்டணியால 10லேருந்து 12% வாக்குகள் வந்து அவங்க பெறுறாங்க அதிமுகவோட கூட்டணியோட ஒப்பிடும் பொழுது. குறிப்பாக அதில் விசிகா, சிபிஐ, சிபிஎம், அதுக்கப்புறமா வந்து மதிமுக, அப்புறம் காங்கிரஸ், இந்த மாதிரி கட்சிகள்லாம் சேர்ந்து தான் 10லேருந்து 12 சராசரியா. கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்கள் இல்லை உங்களுக்கு ஒரு சில இடத்துல வந்து தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள் எல்லாம் வந்து என்னன்னா அந்த வித்தியாசம் 15% வரலும் போகுது. காரணம் என்னன்னா அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்கள், கிறிஸ்டின்ஸ், அவங்கெல்லாம் வந்துட்டு என்னன்னா ஃபுல்லாக வந்து திமுக காங்கிரஸ்க்கும் திமுக கூட்டணிக்கு நிறைய வாக்குகள் செலுத்துகிற அந்த தன்மை. இப்போ உதாரணத்துக்கு பாளையங்கோட்டை எடுக்கிறீங்க, இல்லை தூத்துக்குடி டவுன் எடுக்கிறீங்க, இல்லை உங்களுக்கு அந்த சைடு வந்து கன்னியாகுமரி எடுக்கிறீங்க, குளச்சல் அதுக்கு மேலே இருக்கிற இடம், அந்த மாதிரி இடத்துலலாம் வந்து அவங்களுக்கு கணிசமாக இருக்குது. காங்கிரஸ் ஒருவேளை கூட்டணி விட்டு போச்சுன்னா அந்த இடத்துலலாம் வந்து திமுக வந்து பலவீனமாகும்.
இல்ல, அது வந்து காங்கிரஸ் இருக்கிறதுனாலயே சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு வருதுன்னு நம்ம யோசிக்கிறதா, அல்லது பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிற புள்ளியில தான் நமக்கு திமுகவுக்கு வாக்குகள் வருதுன்னு நம்ம யோசிக்கிறதா?
ரெண்டுமே அதில் ஃபேக்ட் தான்.
இப்ப காங்கிரஸ் போனா கூட, இப்ப காங்கிரஸ் பிளஸ் விஜய்னே எடுத்துக்கங்களேன், ஆனா பாஜகவை எதிர்க்கக்கூடிய திமுக அப்படிங்கும் போது அந்த ரீதியில திமுகவுக்கு வாக்குகள் வரும் இல்லையா? ஒண்ணு. உன்னானா அதுலயே வந்து ராமதாஸ் பாமகவோ தேமுதிகவோ அல்லது இருக்கிற கட்சிகள் விசிகவுக்கு இன்னும் கொஞ்சம் தொகுதிகளை அதிகப்படுத்தியோ இதை சரி கட்ட முடியாதா திமுகவால?
அதாவதுங்க, திமுக எதிர்ப்பு ஓட்டுன்னு தமிழகத்தில் ஒன்று இருக்கு. அதுதான் நிறைய கட்சிகள், பிரதானமாக அதிமுகவோ மற்ற கட்சிகளோ அதை தான் அறுவடை செய்து அவங்க வாக்கு வாங்குறாங்க ஒன்று. ரெண்டாவது மோடி எதிர்ப்புன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கு. அதை தான் வந்து திமுக சமீப காலமாக பாராளுமன்ற தேர்தலுக்கு அதை அறுவடை செஞ்சிட்டு இருக்கு. காங்கிரஸோட பழைய கோர் ஓட்டு, அதாவது கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டு பழக்க பண்ணியாச்சு, அது வந்து ஒரு வயதான பாப்புலேஷன்ல அது ஒன்று இருக்கு. அப்போ அது வந்து என்னன்னா அந்த கை சின்ன ஓட்டு வந்து பாஜக எதிர்ப்புலையும் இருக்கு. அப்போ மோடி அவர்கள் எதிர்ப்பும் சரி, இல்லை ஓட்டு போட்டு பழக்கப்பட்டதும் இருக்கு. அதே மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சின்னு வந்து அவங்களுக்குன்னு ஒரு 2-2.5% ஓட்டு வந்து அவங்க கொள்கை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போட்டு அதை அடைச்சி வச்சு அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அப்போ இந்த மாதிரி அங்கங்கே ஒரு வாக்கு வங்கி வந்து பாதுகாத்துட்டு இருக்கு. இப்போ நீங்க கேட்ட அந்த கேள்வி வந்து மோடி எதிர்ப்பு அப்படின்னு வரும்போது திமுக தானே மோடி அதிகமாக எதிர்க்குது, காங்கிரஸ் வந்து எதிர்க்கலையே அந்த அளவுக்கு. அப்போ ஏன்
காங்கிரஸ் இல்ல, விஜய் பிளஸ் காங்கிரஸ் சேரும் போது என்ன பெருசா பாஜக எதிர்ப்புங்கிறதுல வரும்? ஏன்னா எதிர்ப்பு ஓட்டு பிரியும் போது திமுகவுக்கு லாபம் தானே.
பாஜக கரெக்ட் கரெக்ட் இல்ல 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 பாஜக ஓட்டு 70-80% காங்கிரஸ்க்கு, சாரி திமுகவுக்கு போது வச்சுக்கோங்க. 20% பிரிஞ்சாலும் முன்னாடி 100% பெற்றுக் கொண்டிருந்தார்கள். ஓ, அதிமுக பத்தி பேசும்போது நம்ம என்ன சொல்றோம், எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கிறாங்க, ஒன்று சேர்ந்தா அந்த கட்சி திருப்பி ஆட்சிக்கு வந்துடும், பலமாயிடுன்ற மாதிரி பேசுறோம்ல. அதே ரூல் தான் இங்கேயும் அப்ளை பண்ணுவோம். 100 ஓட்டு இருக்கு, 100 ஓட்டை மோடி எதிர்ப்பு ஓட்டை 100% திமுக காங்கிரஸ் கூட்டணி மொத்தமா வாங்குறது எப்படி இருக்கு? ஒருவேளை விஜயம் காங்கிரஸ் தனியா போயிட்டு ஒரு 20 ஓட்டு அதுல பிரிக்கிறாங்க, 15 ஓட்டு பிரிச்சாலுமே அது பின்னடைவு தானே.
ஆனா இதுதே மறுபடியும் அது சட்டப்பேரவை தேர்தல்ங்கிற பாயிண்ட்டுக்கு நம்ம யோசிச்சோம்னா இது பார்லிமெண்ட் இல்ல, எதிர்ப்புங்கிறதுக்கு கம்மி தான் உங்களுக்கு ரேஷியோ வரும்.
சட்டப்பேரவை கரெக்ட். சூப்பரா ஒரு விஷயம் சொன்னீங்க. இந்த கூட்டணி கணக்கு, இந்த அரசியல் கணக்கு, இந்த வாக்கு வங்கி கணக்கு, இதெல்லாம் தாண்டி மக்களுக்கு கோவம்னு ஒன்று இருக்குல்ல. மக்கள் கோவம் தானே இறுதியானது. மக்கள் கோவப்பட்டாங்கன்னா ஆட்சி மாற்றம் எதனால வருது? மக்கள் கோவப்படுறதுனால. இப்ப மக்கள் கோவத்துல இருக்காங்களா, கொதிநிலையில இருக்கிறாங்களா, இல்ல சாந்தமா இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா நமக்கு தெரியாது. இல்ல தேர்தல் வந்தா தானே தெரியும்.
சரி, அந்த கொதிநிலையை தான் ஆப்போசிட்ல பிரிய பிரிய உங்களுக்கு அந்த இடத்துல காங்கிரஸ் விஜயோட போனா கூட மக்களுடைய கொதிநிலைய கோபத்தை தானே அவங்க பிரிக்கிறாங்க.
மக்கள் ஆமா,
அப்ப இங்க உங்களுக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை இல்ல திமுக அங்க ஆப்போசிட்ல இருக்கிறது எல்லாம் ஷேரிங்ல போய் பிரிச்சுக்கிறாங்க.
கரெக்ட். இல்ல இல்ல, நீங்க சொன்னது இந்த கேள்வியோட நான் முன்னாடி இதுல சொன்ன அந்த இதை சேர்த்து பாருங்க. 3ல இருந்து 4% தான் வாக்கு வித்தியாசம். இதே வாக்கு வித்தியாசம் வந்து 15% இருக்கு, 10% மேல இருக்குன்னா அந்த கொதிநிலையில பிரிஞ்சாலும் வரும். உங்களுக்கு வந்து க்ளோஸ் கால் போகும்போது 3% தான் வாக்கு வித்தியாசம் வருது அப்படின்னும் போது அப்ப காங்கிரஸும் தவெகவும் சேர்ந்து ஓட்டை பிரிக்கிறாங்கன்னா அது திமுக பின்னடைவா போயிடும். இப்போ அதிமுக பிளவுபட்டு இருக்கிறதுனாலதான் அதிமுகவால ஒரு சில தேர்தலில் ஜெயிக்க முடியல. அதிமுக அந்த இழந்த வாக்கு வங்கி பெறறதுக்கு வேண்டிதான் விஜய் அவர்களை தேடி கொண்டிருக்கிறது, இல்ல கூட்டணி யாரா சேர்க்கணும்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதே நிலைமை திமுக வந்துடும்ல. இன்னொன்னு, திமுகக்கு இன்னைக்கு பெரிய பெரிய கட்சி எது? கூட்டணி கட்சி காங்கிரஸ். அப்ப அந்த கட்சி வந்து என்னதான் தேஞ்சி தேஞ்சி கட்டெரும்பா போயிருந்தாலும் அந்த கட்டெரும்பை விட்டு ஓடி போயிடுச்சுன்னா அது இன்னும் மோசமான ஒரு சூழ்நிலைக்கு தான் போகும். அதனாலதான் அவங்க வந்து முதல்வரே நேற்று வந்து நம்ம எப்பேற்பட்ட கூட்டணி தெரியுமா அதெல்லாம் பேச வேண்டிய அவசியமே கிடையாது என்னை பொறுத்தவரையிலும். சரி, இவங்க ஒரு விஷயம் என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, இந்த ஆட்சி வந்த ஒரு 6 மாசம் வரலும் என்ன பேச போறோம்னா, தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை வந்து 10 வருஷத்துக்கு நீ ஒன்றும் பண்ண முடியாதுன்னு பேசினாங்க. அன்னைக்கு அப்படி பேசினவங்களை கூப்பிட்டு இப்போ இன்னைக்கு நீங்க கேளுங்க, அவங்க மனசாட்சி பிரகாரம் அவங்க பேசணும்னா அப்படி பேச மாட்டாங்க. தேர்தல் முடிவு வந்தால் தான் தெரியும்னுவாங்க. என்ன காரணம்? ஏன்னா இந்த ஆட்சியானது அரசியல் தன்மை அல்லாமல் அதிகாரத்தன்மையினுடைய போக்குல பயணம் பண்ணிருச்சு 4.5 வருஷம். உதாரணம், கலைஞர் மகளிர் திட்டம் ஒருத்தர் கொடுத்தாங்க, ஒருத்தர் கொடுக்கல, இப்போ வந்து கொஞ்சம் பேருக்கு கொடுக்குறேன்னு சொல்றாங்க. அப்போ அது என்ன அர்த்தம்? யார் எடுத்த முடிவு? அதிகாரி எடுத்த முடிவு தானே. யார் போட்ட ரூல்ஸு? அப்போ மக்களும் வந்து எனக்கு நீ 2 வருஷம் கொடுக்கல, ஒரு மாதத்துக்கு 10,000 ரூபா, 1000 ரூபானா 12 மாதத்துக்கு வந்து 12,000 ரூபா, 2 வருஷத்துக்கு 24,000 ரூபா, இப்போ இன்னும் ஒரு 6 மாசம்னா 30,000 ரூபா எனக்கு உன்னால நஷ்டம், நான் எதுக்கு, எனக்கு வர காசு வரட்டும், நான் 30,000 ரூபா நஷ்டமாயிட்டு ஓட்டு போடாம விட்டாங்கன்னா என்ன ஆகும்? ஒன்று. ரெண்டாவது, இளம் வயதுல இருக்கிற லேடிஸ் பர்டிகுலராக விஜய் அவர்கள் மீது ஈர்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. இந்த 1000 ரூபாய் இங்கே வாங்கிக்கணும், விஜய்க்கு போய் ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? கடைசியா வந்து இந்த கணக்கு இருக்கு பாருங்க, அந்த 3-4% அதுதான் ரொம்ப முக்கியம் ஒரு கட்சிக்கும் இன்னொரு கட்சிக்கும். இது வந்து மக்களுக்கு கோவம் அதிகமாயிடுச்சுன்னா, ஸ்விங் ஜாஸ்தியா போயிடுச்சுன்னா இந்த பிளவுகளும் எதுவுமே அது வந்து தாங்காது, ஸ்வீப்ல போயிடும். அதனால அந்த காரணத்தினாலதான் காங்கிரஸ் வந்து இப்போ அந்த ரிஸ்க் எடுக்க முடியாது. ஒருவேளை இந்த ரிஸ்க் எப்போ எடுத்துருக்கலாம் திமுகனா, போன பாராளுமன்ற தேர்தலை விட காங்கிரஸ் தனியாக வச்சுட்டு கூட பார்த்துருக்கலாம். ஏன்னா அது காங்கிரஸ் வந்து காங்கிரஸ்க்கு உண்டான தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல். இதை தோத்து போயிட்டாங்கன்னா முதலமைச்சர் வந்து எதிர்கட்சி தலைவராக தான் உட்காரணும். அதனால அந்த ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க
அப்ப காங்கிரஸுக்கு லாபமா திமுக வச்சுட்டு
காங்கிரஸ்.
காங்கிரஸ் கட்சி வந்து திமுக கட்சி ஆட்சி மாற்றம் இல்லை வந்து எதிர்கட்சியில தான் உட்காரும். காங்கிரஸ் வந்து தமிழக அரசியல் இருந்து காணா போயிடும். அது நம்ம எடுத்துக்கலாம். அதாவது பிஜேபி தான் இப்போ நம்ம எப்பயுமே விமர்சனம் பண்றோம், பிஜேபி தான் வந்து நோட்டாவோட போட்டு போற கட்சி அப்படின்ற மாதிரிலாம் பேசுறோம். காங்கிரஸ் வந்து 5வது இடம் 6வது இடம்லாம் போகும் வாய்ப்பு இருக்கு. தவெக ஒண்டி நம்பி போறாங்கன்னா ஒரு சில இடத்துல நாம் தமிழர் கட்சி கூட அவங்களோட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலாம். எப்படின்னா என்னன்னா தேர்தல் வந்து 2 கட்சிகளுக்கு உள்ள அப்படின்ற மாதிரி இடம், அதிமுக வர்சஸ் திமுக. தவெக வந்து இன்னொன்னுங்க, காங்கிரஸ் கட்சியும் பண்ணையார் கட்சி தான். விஜய் எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி தான் இருப்பாங்க அவங்களும். அவங்களும் வந்துட்டு இப்போ பூத்து பூத்தா போய் போய் மக்கள் பிரச்சனை கடைசியா காங்கிரஸ் கட்சி என்ன பேசினாங்க? ஐயா காமராஜர் பத்தி இழிவா பேசினப்போ வேடிக்கை பார்த்துட்டு அமைதி காக்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் என்ன இருக்குது? அவரோட பெருமையும் அவரோட புகழ் அவரோட அந்த மக்கள் சார்ந்த அரசியல பேச மாட்டேன்றாங்களே. மக்களுக்கு என்ன எல்லாமே தேனாரும் பாராலும் ஓடுதா? துப்புரவு தொழிலாளி அடிக்கப்படுறாங்க, ஒடுக்கப்பட்டவங்களுக்கு சொந்தக்காரர் காங்கிரஸ் கட்சின்னு பேசுறீங்க. ஏன் போயிட்டு முதலமைச்சர்கிட்ட ஒரு கோரிக்கை வைக்கலாம்ல? கம்யூனிஸ்ட் கட்சி உங்க கூட தானே கூட்டணி, உங்களை விட கம்மியா தானே சீட்டு வாங்குறாங்க. அவங்களுக்கு தோன்ற அந்த அடிப்படையை அந்த உணர்வையும் அதுல பாதி உங்களுக்கு இல்ல. சீட்டு வந்து நிறைய கேட்டு வாங்கிக்கிறீங்கல்ல திமுக கிட்ட. அவங்க வந்து தொழிலாளி பிரச்சனை பேசுறாங்க, சொத்து வரி பிரச்சனை பேசுறாங்க, வேலை வாய்ப்பின்மை இல்லை, கான்ட்ராக்ட் இருக்கக்கூடாது, மக்கள் பாதிக்கப்படுறாங்க பேசுறாங்கல்ல. கூட்டணியில இருந்தாலும் போராட்டம் பண்றாங்க பேசுறாங்கல்ல. நீங்க ஏன் பண்ண மாட்டேன்றீங்க? அப்ப மக்கள் யாரை நம்புவாங்க அதிகமா? உங்களுக்கு வந்து அந்த மேல இருந்து அந்த இன்ஃபுளுன்ஸ் வர்றதுனால அதிகமான சீட்டு உங்களால வாங்க முடியுது.
சரி, இதுல நீங்க 3 to 4% தான் ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இடையில இப்படிதான் வருது ரேஷியோங்கிறீங்க. இது 2021 கம்பேர் பண்ணா கூட 3.5%னே வச்சுக்கோங்களேன். அப்படி பார்த்தாலும் இந்த இடத்துல OPS சொன்னதை நம்ம பொருத்தி பார்க்கணுமா? எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து பிரிஞ்சு செதறி கிடக்குறாங்க, அதனால திமுக மீண்டும் ஆட்சிக்கு வர வாய்ப்பு. அப்ப இந்த அதிருப்தியை அறுவடை செய்யறதுக்கான ஆட்கள் இங்க இல்ல. அப்ப இந்த ஃபார்முலா தான் 2026 செல்லுபடியாகுமா?
கரெக்ட். இந்த ஃபார்முலா வந்து நான் முன்னாடியே சொன்னேன். இந்த 3 to 4%ன்றது வந்துட்டு வித்தியாசம். மக்கள் கோவப்பட்டுட்டாங்கன்னா இந்த 3-4% செல்லுபடி ஆகாதுன்னு நான் சொன்னேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் வந்து திமுகவே வந்து பிரதான எதிர்கட்சி இல்லாமல் போயிருக்கு. அம்மையார் ஜெயலலிதா தோத்துருக்காங்க சுகவனத்துக்கிட்ட. தேர்தல் வந்து எப்படி வேணா போகும். நம்ம வந்து ஒரு பேராமீட்டரை கொஞ்சமா பார்க்குறோம். இப்போ OPS சொன்னதும் ஒரு ஃபேக்ட் தான், அவர் சொன்னதும் ஒரு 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 போக்குல அது ஒரு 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 கணக்கு தான், அது ஒரு உண்மைதான், அதை கடந்து போக முடியாது. ஆனா சரி, OPS சொல்றாருல்ல அதிமுக தோத்து போயிடும்னு, நீங்க என்னவா ஆவீங்க? நீங்க காலாவதி ஆயிடுவீங்க. அதுவும் இருக்கு. இப்போ காங்கிரஸ் வந்து தனியா போச்சுன்னா காங்கிரஸ் எக்ஸ்பைரி. OPS அவர்கள்லாம் வந்துட்டு இதே மாதிரி தான் பேசிக்கிட்டு இப்படிதான் பண்ண போறாரு. அவர் இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இமீடியட்டா ஒன்று எதனா கட்சியில போய் சேர்ந்தணும், இல்லை எதனா ஒரு கட்சியில கூட்டணி கிட்டணி போய் சேர்ந்தணும். அவர் இதே மாதிரி அதிமுக தோத்து போயிடும், திமுக வெற்றி பெறும், திமுக வெற்றி பெறும்னா போய் திமுகலே சேர்ந்துருன்னு சொல்லிட்டுருவாங்க. அவரை நம்பி போனாங்க இல்லைங்களா? இப்போ இன்னொன்னு இவர்களோட நோக்கம் என்பது ஐயா OPS அவர்களோ டிடிவி சமீபமா அவங்க கொடுக்கக்கூடிய பேட்டிகள் பார்த்தீங்கன்னா அவங்க திமுக ஆதரவு நிலைப்பாடு வந்துட்டாங்க. அப்போ
திமுக ஆதரவு நிலைப்பாடுங்கிறத விட அதிமுகவை தோற்கடிக்கணும். அத டிடிவி நீங்க இதை சொல்றதுக்கு அதுவும் இது இருக்கு திமுக ஆதரவு அப்படிங்கிறத விட நீ ஒன்ன தோற்கடிக்கணும் அதிமுகவை.
அதுதான் திமுக ஆதரவு, ரெண்டும் ரெண்டும் ஒண்ணுதான்.
அப்ப டிடிவி அதை வெளிப்படையாவே கூட சொல்றாரு.
அதாவது ஆமா ஆமா, அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக தோக்கணும். அவங்களோட நோக்கம் வந்து தேர்தல் 2026 யாருன்னா வந்து யார் ஜெயிப்பான்னு தான் கேட்பாங்க பொதுவா. இவங்க வீட்டுல போய் கேட்டா அதிமுக தோக்கணும் அப்படிதான் அவங்க மனசுல அவங்க வந்து பதிவு பண்ணி அப்படிதான் அவங்க வேலை செய்யறாங்க. அதனால அதிமுக எதிர்ப்புன்ற அந்த லிஸ்ட்ல வந்து இன்னைக்கு OPS-ஐயும் டிடிவியும் நீங்க சேர்த்துடலாம். இந்த 3-4% ஒன் ஆஃப் the factor. மக்களோட கோபம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் பிரதானமான ஃபேக்டர். அந்த பிரதானமான ஃபேக்டர் டேக் ஆஃப் ஆயிடுச்சுன்னா ஆட்சி மாற்றம். அது டேக் ஆஃப் ஆகலைன்னா நம்ம டிஸ்கஸ் பண்ண அந்த 3-4% பவர் பிளேல வரும். அது வந்து தீர்மானிக்கும் யார் ஆட்சிக்கு வருவாங்க.
சரி, நிறைவாக ஆரம்பித்த அந்த புள்ளியிலேயே 5 மாதங்கள் இருக்கு. இப்ப அடுத்தடுத்து மழை வேற, மழைக்காலம் வேற, இதுல எப்படி போகும்?
இப்போ நீங்க கேட்ட கேள்வியில இதுதான் ரொம்ப சுவாரஸ்யமான ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்போ அக்டோபர்ல வந்துட்டு அக்டோபர் விட்டுருங்க. இப்போ விஜய் சார் கூட இன்னைக்கு தான் அறிக்கையெல்லாம் விட்டுருக்கிறாரு. அதனால நவம்பர் வந்துடும். நவம்பர் வந்து மழை பாதிப்பு, மழை சம்பந்தமாக அப்படி போயிடும். இந்த நெல்லுக்கு கொள்முதல் பரிசு கொடுக்கல, அதுக்கப்புறமா வந்து நெல்லுக்கு வந்து காம்பன்சேஷன் கொடுக்கல அப்படின்ற மாதிரி போயிடும். குற்றச்சாட்டு அரசியல் நவம்பரில் அதிகமாக இருக்கும். நவம்பர் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஆகிடும்னா டிசம்பரில் வந்துட்டு இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து கொஞ்சம் இறுதி கட்டத்துக்கு முன்னாடி செல்லும். அப்போது உதாரணத்துக்கு என்னன்னா பீகார் தேர்தலை யார் ஜெயிக்கிறா யார் தோக்குறான்லாம் தெரிஞ்சுட்டு வராத மாமுனிகள் வந்தார் போல பாஜகல இருந்து நிர்வாகிகள்லாம் இங்கே வருவாங்க. அப்போ சிபிஐ என்கொயரி இந்த மாதிரி விஷயங்கள், அமலாக்கத்துறை, அதுதான் டிசம்பர் தான் ரொம்ப சுவாரஸ்யமான மாதம். அமைச்சர் பெருமக்கள்லாம் பார்த்தீங்கன்னா பட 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 படன்னு இருப்பாங்க, குளிரில் உறைஞ்சி போயிருக்கிற மாதிரி. என்னன்னா இடி, இன்கம் டேக்ஸ் இதெல்லாம் எப்பயுமே நடக்கிறது. இந்த வாட்டியும் வரும். வரும்போது அது வந்து ஒரு தன்மை கொண்டு போயிடும். அப்புறம் பொங்கல் போனோன்னா மக்களுக்கு எதிர்பார்ப்பு, இந்த பொங்கல்ல நீங்க என்ன செய்ய போறீங்க? ஆல்ரெடி பொங்கல் பரிசு தொகை கொடுத்துட்டு இருந்தது திமுக நிறுத்தி விட்டது. அது இந்த வாட்டி திருப்பி கொடுக்க போறாங்களா என்ன? அப்புறம் கலைஞர் மகளிர் திட்டம், அதற்கு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்க போறாங்களா இல்லையா? பூத் லெவலில் தொண்டர்களை எப்படி எப்படி ஒரு ஒரு கட்சி நடக்கும், இதெல்லாம் ஜனவரியில் நடக்கும் மக்களுக்கு உண்டான. பிப்ரவரியில் ஃபர்ஸ்ட் வீக்கில் கூட்டணி என்பது கிட்டத்தட்ட முடிவாகிவிடும். பிப்ரவரி கூட்டணி முடிவாயிடுச்சுன்னா அதுக்கு பின்னாடி மார்ச் எண்டில் வந்து மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்லேயே ஓரளவுக்கு வேட்பாளருக்கு போயிடுவாங்க. மார்ச் எண்டில் நம்ம வேட்பாளர், ஏப்ரல் ஃபுல்லாக பிரச்சாரம் இதோட முடியுது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் டைட்டாக இருக்கும். ஏப்ரல் பிரச்சாரம், மார்ச் வந்து வேட்பாளர் தேர்வு, பிப்ரவரி வந்து கூட்டணி முடிவு, ஜனவரி வந்து மக்களை குசிப்படுத்துவது, டிசம்பர் வந்து அரசியல்வாதிகள் பாதிக்கப்படுவது, நவம்பர் வந்து மழை காலத்துல மக்கள் பாதிக்கப்படுவது, இப்படிதான் போக போகுது. இது எல்லாமே கடகடகன்னு போயிடும், டைமே இருக்காது. இங்கிருந்து நீங்க ஆரம்பிச்சிங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக போகும். விஜய் அவர்கள் வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக ஓடிட்டு வர்றாரு, அவர் வண்டி கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஓடி வந்து அவரும் விரைவாக வந்து அந்த சண்டையில் வந்து அவரும் முன்னேறலாம்.
நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க, நன்றி.
நன்றி.
இதுவரை பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Festive Delights. Celebrate this festive season with Adyar Ananda Bhavan Sweets and Snacks. GRC Jewellers Kanchipuram. வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.